பார்த்து மனதார பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பிறவி பயனை அடைவதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பிறவி பயன் என்று நாம் வந்து ஒரு வார்த்தையை வந்து பெரியோர்கள் இதுவரை சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுதும் பக்குவப்பட்ட சிலர் வந்து எப்படியோ பிறவி பயனை அடைந்தால் போதுமப்பா அப்படி என்று பலர் சொல்லுவார்கள். பிறவி பயன் எதன் அடிப்படையில் என்று சொன்னால் அது கர்மாக்களின் அடிப்படையில் தான் என்பதுதான் பிறவியே நடந்திருக்கிறது என்று ஞானிகளுடைய வாக்கு. கர்மாக்களை தன்னிடமிருந்து தீர்த்து கொள்ள மார்க்கம் உண்டுமா என்று கேட்டால் முற்றும் துறந்தவர்கள் கூட கர்மாக்களால் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டிருக்கிறார்கள். சராசரி மனிதன் சதா காலகட்டமும் கர்மாவினால் தான் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இந்த கர்மவினை, கர்மம் என்பது செயல், கர்மா என்பது ஜென்மத்தின் செயல். நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்சதனுடைய அடிப்படையில் வரும். இதெல்லாம் ஆன்மீக உலகம் ஏற்றுக்கூடும். சராசரி மனிதன் அன்றாட வாழ்க்கையில இந்த உலகத்தை விதவிதமா அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன் இந்த கர்மாவை பத்தி சிந்திக்கவே மாட்டான். அவனுக்கும் இதுக்கும் தொடர்பே கிடையாது. என்ன கர்மா, போயா உழைச்சா பணம், நினைச்சா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு வாழ்க்கையை கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மனதை மனதை அது போன பாதையிலே போக விட்டு மனிதன் வாழ்ந்து கொண்டே போயிடுவான். அப்ப அந்த கர்மாவை உணர்வதற்கு கூட, அதை தெரிந்து கொள்ள கூட ஒரு பக்குவ நிலை வேண்டும் என்பதுதான் நாம வந்து ஆன்மீக உலகத்துல பெரியோர்கள் சொல்லணும். கர்மா ஆன்மாவில் ஒட்டுகிறதா சரீரத்தில் ஒட்டுகிறதா? இதை பகுத்து பார்க்கலாம். சரீரத்தில் ஒட்டி இருப்பது தானே ஆத்மா, சரீர உணர்வில் கலந்தது தானே கர்மா. இந்த உணர்வை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக ஜீவகாந்த சக்தி என்னும் ஆத்ம சக்திக்கு உண்டு என்பது மட்டும்தான் இதனுடைய உண்மையான விளக்கம். ஆத்ம சக்தி, ஆத்மாவே எது என்று தெளிவாக வரையறுக்கப்படாமல் ஆன்மாவை பற்றி பேசுவதும் ஆன்மாவை பற்றி பேசுபவர்களும் அவரவருக்கு பிடித்த கருத்துக்களை உலகில் சொன்னவர்களும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் ஆத்மா என்பது எது என்பதை இப்பொழுது ஆராய்ந்து பார்த்தால் அதுக்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை. ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்மா என்பது தானாக முடிவெடுக்கக்கூடியது என்பது அதனுடைய கர்மம். அந்த ஆன்மா எடுத்துக்கொண்ட கர்மம் தானாக முடிவுனா எப்படி எடுக்கும்? சரீரத்திட்ட சொல்லிட்டு என்னைக்காவது ஆத்மா யாரு சரீரத்திட்டையும் சொல்லிட்டு வெளியே போயிருக்கா? போனது இல்லை.
அதே ஒரு முடிவெடுத்து இந்த ஒரு இந்த உலக வாழ்க்கையில இந்த உடலுக்குள்ள நம்ம இருந்தது போதும்னு நினைச்சு உடம்ப கீழே போட்டுட்டு சரீரம் என்னது ஆத்மா என்னது பறந்து போயிருது. அப்படி போனதே அது தானாக முடிவெடுக்க தெரிந்து போனதா தெரியாமல் போனதா என்று மட்டும் ஒருவன் சிந்திச்சிட்டாம்னா ஆத்மாவுக்கு உணரவும் சக்தி இருக்கிறது, நினைக்கவும் சக்தி இருக்கிறது என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் உண்மை. ஆத்மாவுக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலை இயக்குவதற்கு ஐந்து வகையான அடிப்படை தன்மைகள் தேவை. மெய்வாய், கண்மூக்கு, செவி என்ன ஐம்பொறிகளின் ஐம்புலன்கள். அந்த புலன் ஆற்றல்கள் வந்து இந்த ஆத்மாவை வந்து இயக்குவதற்கு தேவைப்படுது. ஆனால் ஆத்மாவை உணர்ந்தவனுக்கு ஐம்புலன்களை வந்து வெல்ல வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீ வெல்ல வேண்டும் என்று நினைத்தாலே இந்த ஐம்புலன்களும் ஒத்துழைப்பு இல்லாமல் அதை நீ செய்ய முடியாது, கண்டிப்பாக முடியாது. அதனால்தான் ஐம்புலன்களும் தேவைப்படும் இடமும் இருக்கிறது, தேவைப்படாத இடமும் இருக்கிறது. ஆத்மா பூரணமாக இயங்க ஆரம்பித்து விட்டால் மனம், சித்து, அகங்காரம் இவைகளெல்லாம் புலன்களுக்கு கட்டுப்படாது. ஆத்மா இயக்குகிற பாதையிலேயே உடலும் போகும். புலன்களை நாம் வெல்லவில்லை என்றால் புலன்கள் செல்லுகிற பாதைக்கு உடல் போகும், உடலுக்குள்ளிருந்து ஆத்மாவும் இருக்கும். அப்பந்தான் அது கர்மத்தை முழுக்க முழுக்க அனுபவிக்கும். அப்போ புலன்களை வெல்லுவது எப்படி என்பதை உணர்வதற்கு ஏற்றுக்கொள்ள பக்குவ நிலைக்கு பெயர் தான் தவம். அந்த தவத்தின் அடிப்படையில தவத்தின் வலிமையால் புலன்களை வெல்ல முடியும். எப்படி? மனதை அதன் பக்கம் செலுத்தாமல் இருப்பதுதான். பிடிக்காத ஒருத்தர் ரோட்ல பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா போய்கிட்டு இருக்கவனு அவனை பிடிக்காத, அவன் என்னத்தையும் சொல்லிட்டு போறான் போ அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பான். அது உண்மைதானே? பிடிக்காத ஒருவன் நீதியே சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளத்துக்கு அவன் மனசு வராது. இவன் சொல்லி நம்ம என்ன கேட்கறது, நமக்கு என்ன தெரியாதா? அப்படியே நாம இவன் சொல்லி கேட்டோம்னா நாம விவரம் இல்லாதவங்கன்னு சொல்லி மற்றவங்க நினைச்சுக்கிடுவாங்களே. அப்படி நினைச்சி நல்ல கருத்துக்களை, நல்ல சொற்பொழிவுகளை, நல்ல தத்துவங்களை அப்படி கேட்காமல் கவனம் செலுத்தாதது போல இருந்து நடிப்பவர்களும் அதை உளமாற வெறுப்பவர்களும் இருப்பார்கள். அது எப்படி உளமாற வெறுத்து ஒருவர் சொல்லை கேட்காமல் இருக்கிறார்களோ அதை போலதான் புலன்களை பற்றி கவலைப்படாமல் மனம் இருந்துவிட்டால் அது ஆத்ம நிலைக்கு போயிடும்.
அப்போ மனதை செலுத்துகிற விதத்துல தான் அந்த தன்மை இருக்கு. ஒருத்தன் சொல்றதை மனசார கேட்டா தான் அது ஆத்மாவில் பதிவடையும். அதை மனநிறைவோட கேட்கல அப்படின்னு சொன்னா ஆன்மாவில் என்ன செய்யாது? பதிவாகாது. அப்போ கேட்பதற்கு மனம் எப்படி ஒருமித்த நிலையில் வேண்டுமோ அதுபோல ஆத்மாவை பற்றிய மனநிலை ஒருநிலைப்பட்டு மனது ஆத்மாவை லயித்து விட்டால் புலன்களை பற்றி கவலைப்பட வேண்டிய விஷயம் அந்த மனதுக்கும் கிடையாது, அந்த ஆத்மாவுக்கும் கிடையாது. இந்த நிலைகளை மேற்கொள்வதற்கு ஏற்படக்கூடிய பயிற்சி தான் தவம். அந்த தவத்தினுடைய அடிப்படையில் பெறுவதுதான் வெற்றி. அந்த வெற்றியில் கிடைப்பது சக்தி. சக்தியை அடைந்தால் ஞானம், ஞானத்தை அடைந்து விட்டால் முக்தி. இந்த நிலைகளை வந்து மனிதன் வந்து பெற முடியுமான்னு கேட்டால் பிறவி பயன் வேணும். அதை தான் நான் சொன்னேன், பிறவி பயனை அடைந்து முற்பிறவில பிறந்து நீண்ட காலம் தவம் இருந்து தவஞானத்தை அடைவதற்கு முன் சரீரத்தை துறந்து மீண்டும் அதே ஆத்மா இன்னொரு சரீரத்துல வந்து இருந்து அந்த தவத்தையும் அந்த ஞானத்தையும் தொடர்ந்து விட்டால் அது சக்தியவும் முக்தியவும் அடையும் என்பதுதான். அதுதான் பிறவி பயன். அதை அடைய முடியாதவருடைய பிறவித்தன்மை எப்படிப்பட்டது? இந்த பிறவியில வாழ்ந்து பல ஆசைகளை நெஞ்சிலே சுமந்து அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேறாத ஏக்கத்தை உள்ளத்திலே கொண்டு என்றோ ஒரு நாள் உயிர் பிரிந்து விட்டது என்றால் அந்த உயிர் மீண்டும் இதே சரீரத்தை வந்து தொடர்ந்து வந்து அந்த ஆசையை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு கர்மாவை அது வகுத்து கொண்டது. அதன் அடிப்படையில தான் மீண்டும் மனிதனா பிறந்து இதே உலக வாழ்வை அனுபவித்து அது அந்த பிறவியை முடிக்கி. அப்போ மனிதன் பிறவி எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன இருக்கு? ஆவல், ஆசை, பற்று வைத்தல். அது நிறைவேறாம மனிதன் விட்டு போயிட்டான்னு சொன்னா மீண்டும் அவன் பிறந்து அதை நிறைவேற்றதுக்காக விட்ட குறை தொட்ட குறைக்காக மனிதன் மீண்டும் வந்து இந்த உலகத்துல பிறந்துக்கிடுறான் அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்படி நிறைவேறாமலும் அந்த ஆசையை மனதில் வைத்து கொண்டும் இருக்கும் பொழுது அதை பிறப்பிக்கிற ஒரு பேராற்றல் இருக்கிறது என்றால் அதுதான் இறை சக்தி ஆற்றல். அதான் இறைசக்தி ஆற்றல். அப்ப அடிப்படை என்னது? நாம வச்ச பற்று, நாம விட்டு சென்ற கர்மங்கள், நாம விட்டு சென்ற ஆசைகள், நாம விட்டு சென்ற செயல்கள், இவைகளெல்லாம் நம்மளை மீண்டும் தூண்டி பிறக்க வச்சு இந்த உலகத்துல மீண்டும் அனுபவிக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கு. அதான் அந்த கர்மத்தின் பாதை என்பது உண்மை. இந்த கர்மாக்களை உணர்வதற்கு ஒரு பிறவி கா போதுமானு கேட்டால் அது போதாதுதான். அப்படி ஒரு பிறவி போதாதுன்னு நினைச்சு மீண்டும் அந்த கர்மாவை அழியணும், அதை கண்டுபிடிக்கணும், அதை வெல்லணும் அப்படின்னு நினைச்சா நம்ம மனித உலகத்தை, சராசரி மனித வாழ்வு என்னும் உலகத்தை விட்டு விட்டு ஆன்மீக உலகத்துக்குள்ள வந்தா தான் அந்த கர்மாவை வெல்ல முடியும். கர்மாவை வென்றால் ஞானத்தை அடைவதற்கு படிக்கட்டு உடனே கிடைக்கும், அந்த நிலையில வர முடியும். ஆனா மனிதன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான்? லௌகிகத்தில் பாதியும் ஆன்மீகத்தில் பாதியுமாக இருதலை கொல்லி பாம்பை போல ஒரு பா ஒரு தலையில இருக்கக்கூடிய மூளை சுறுசுறுப்பான அந்த பாம்பு அந்த சுறுசுறுப்பான மூளை இருக்கக்கூடிய தலையை வச்சுக்கிட்டு பின்னால் இருக்க தலையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடும். கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டு அது சோர்ந்த உடனே இந்த பக்கம் உள்ள தலை இயங்கும், சுறுசுறுப்பான மூளையை பெற்று. உடனே அது இந்த பக்கம் இழுக்கும், உடனே அந்த தலையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு போகும். ரெண்டுமே சோர்ந்து விட்டால் அப்படி சுருண்டு கிடக்கும், ஒரு இயக்கமும் இல்லாம. மனிதன் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்பம், சிற்றின்பம், ஆசை, கோபம், களவு, இந்த உலக வாழ்வு என்னும் மயக்கத்திலே மயங்கியிருக்கும் பொழுது அதை நிறைவேற்றுவதற்காக ஒரு பகுதியில போய்கிட்டே இருப்பான். அங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஞானத்தை பற்றி சிந்திச்சு, கடவுளை பற்றி சிந்திச்சு, பக்தியை பற்றி உணர்ந்து அதுல கொஞ்ச நாள் ஒரு முடிஞ்சில் அப்படி ரிட்டர்ன் வருவான். ஆக இங்கேயும் முழுமை கிடைக்காது, அங்கேயும் முழுமை கிடைக்காது, சுருண்டு விழுந்து கர்மாவை சுமந்து கொண்டு படுத்து கிடப்பான். அவன் தான் மனிதன். இந்த நிலைகளிலிருந்து எழுவது எப்படி? இதிலிருந்து வெற்றி பெறுவது எப்படி? இப்ப நம்ம கிரியாசக்தி, கிரியா யோகம், கிரியா யோகம் இதெல்லாம் இப்ப விற்பனைக்கு வந்துருச்சு. நமக்கு தியானம் விற்பனைக்கு வந்துருச்சு. சக்கரத்தை எழுப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இன்னைக்கு பாடம் படிச்சு கொடுத்து சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா எது சக்கரம்? சக்கரத்தினுடைய வடிவமா? சக்கரம் என்பது ஒரு வடிவமா, ஒரு உருவமா, அது ஒரு இயக்கமா, அது ஒரு சுழற்சியா, அது என்னது என்பதை அவங்க கற்பிச்சாங்களா இல்லையாங்கிறது இன்னும் தெரியல. ஆனா நான் சக்கரத்தை எழுப்பி விடுறேன், அந்த பயிற்சிக்கு ஒரு லட்ச ரூபா கட்டுங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு கட்டி ஏமாந்துட்டு ஒரு கூட்டம் போய்கிட்டும் இருக்கு. அப்படி ஒரு விற்பனை கழகத்துக்கு சக்கரங்கள் வந்து விட்டன, கர்மங்கள் வந்து விட்டன, தியானங்கள் வந்து விட்டன. ஆனா அவைகள்லாம் ஒரு வகையில பயனுடையதுதான். அஞ்ஞானம்ங்கிற ஒரு பாதையை விட்டுட்டு மெஞ்ஞானத்தின் பாதையில தன்னை மறந்து போயிலான்னு வழி நடக்கிறதுக்கு ஒரு காரணமா அது இருந்துச்சு. அதனால அதை முழுசா குற்றம் சொல்லக்கூடாது. அந்த வழியவாது ரசிச்சாங்களே, அந்த வழியவாது ரட்சித்தார்களே, ஆகனா அது ஓரளவு பயனுடையதுதான் என்பதை நம்ம உருவாக்கிக்கலாம். ரொம்ப முக்கியம். இந்த கிரியாசக்தி என்று சொன்னா யோக சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி. யோக சக்தி என்பது என்ன? கிரியாசக்தி என்பது என்ன? ஞான சக்தி என்பது என்ன? சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை என்றால் என்ன? கிரியை என்றால் என்ன? யோகம் என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன என்ற நான்கு வித தத்துவங்கள், நான்கு வழிகள் இருக்கு. இந்த நான்கு விதங்களையுமே நம்ம பக்குவப்பட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு வகையான முக்தியை கொடுக்கும். பயிற்சி பண்ணி வரும்போது எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு ஆயிரும். பயிற்சி பண்ணி வரும் முன்னே எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு ஆயிரும். அதுக்கு அங்கிட்டு புலன்கள் சரியா இயங்காது. அந்த பாதையில போய் தொலைக்கவும் முடியாது. அதை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும். அப்போ எல்லா முனிவர்களும் இந்த பயிற்சியை பண்ணி தான் வந்தாங்களா? அகத்தியர் அப்படி வந்தாரா? இல்லை வால்மீகி அப்படி வந்தாரா?
இல்ல வசிஷ்டர் அப்படி வந்தாரா? இல்ல விஸ்வாமித்திரர் அப்படி வந்தாரான்னு எதுக்காக கேள்வி கேட்டு பாருங்க, அவங்க எல்லாம் அந்த பாதையில வரவே இல்லை. ஆனா அவங்க தவத்தை அடைந்தார்கள், ஞானத்தை அடைந்தார்கள், மாபெரும் தேவதா சக்திகளை அடைந்தார்கள். ஆனா இவங்க சொல்லக்கூடிய எந்த பாதைக்குள்ளேயும் அவங்க வரல. அப்படி இந்த பாதையை தொடாமலே அந்த ஞான சக்தியை அடைந்தார்களே, அது எப்படி என்பதை உணர்ந்து பார்த்தோம்னா அதனுடைய பாதை ரொம்ப தெளிவானதா இருக்கும். அந்த பாதை மிக தெளிவானதாக இருக்கும். ஆனா இந்த இரண்டு நிலைகளுக்கும் உட்பட்டு ஒரு மத்தியமான ஒரு பாதையை நமக்கு இந்த உலகுக்கு வகுத்து காட்டிய ஒரு அவதார புருஷன் யார் என்றால் அவர்தான் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணர் எம்பெருமான் நாராயணனுடைய அவதாரமாக ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றி நமக்கு கிரியா யோகத்தை, ஆத்ம சக்தியை, ஜீவகாந்த சக்தியை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை தன் வாழ்வில் நடத்தி காட்டிய ஒரு மாபெரும் அவதார புருஷன் கிருஷ்ணர். பாரத போரெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிந்த பிறகு அவர் மனசு பாதிச்சிட்டார். இந்த போர்ல நம் கண் முன்னே லட்சக்கணக்கான பக்தர்கள், மக்கள் இறந்தார்கள். சரீரத்தை விட்டு உயிர் பிரிந்தன. ஆனால் பாச வாஞ்சையிலே இறந்து போனவர்களுடைய பிள்ளைகளும் மனைவிமார்களும் சகோதரர்களும் பெற்றோர்களும் துடியாக துடித்து ஆலோலமாக அழுகின்ற காட்சிகளை நான் கண்டு கண்ணீர் வடித்தேன். இதற்கெல்லாம் காரணம் நான் என்று என்னை உலகம் சொன்னது. காந்தாரியும் சொன்னாள். என் உள்ளம் அதை கண்டு நொந்து கொண்டேன். நான் எடுத்த கர்மாவின்படி, அவதாரத்தின்படி இந்த கர்மங்களை நான் செய்து முடிக்க வேண்டும் என்னும் நோக்கத்திலே தான் என் ஏக்கம் இருந்தது. அதனுடைய அடிப்படையில் தான் இவைகளெல்லாம் நடந்தது. நான் தான் காரணம் என்றால் அதற்கு விளக்கம் என்ன என்பதை நான் உணர்வதற்கு முன்பு நான் காரணமாக இந்த சரீரம் இருந்திருந்தால் இந்த சரீரத்திலும் இந்த உணர்விலும் ஒட்டிய இந்த பாவம் என்னை விட்டு அகல வேண்டும் என்பதற்காக துவாரகா நதிக்கரையிலே தவம் இருந்து கிருஷ்ணர் தவம் இருந்தார். அந்த தவத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? கிரியாசக்தியின் மூலமாக தன்னுடைய ஆன்மாவை சரீரத்தை விட்டு எழுப்பி அந்த சகசிராரத்தின் வாயிலாக ஆத்ம சக்தியை ஆகாயத்து வரை அனுப்பி வைத்தார். இதை மறைமுகமாக நாரதர் நின்று பார்த்து கொண்டே இருந்தார். என்ன, கிருஷ்ணர் தலையிலிருந்து ஒரு மனித அவரை போலவே ஒரு அரூபம், ரூபமற்ற ஒரு காட்சி அரூப நிலையாக மேல் நோக்கி போகிறதே என்று மேலே வர பார்த்தார். ஆகாய விதியில் அது போகுச்சு. அப்படியே சில நேரம் கழிந்து அப்படியே அதே ஆத்ம சக்தி மெல்ல மெல்ல இறங்கி கிருஷ்ணருடைய சகசிராரத்தில் இறங்கி உடலை வந்து அடைந்தது.
பழைய நிலையை கிருஷ்ணர் அடைந்தார். நாரதர் போய் பக்கத்தில் நின்று, கிருஷ்ணா, உன் சரீரத்திலிருந்து ஆன்மா எழுவதை நான் கண்டேன், இதன் ரகசியம் என்ன என்று கேட்டார். இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டார். நாரதா, இந்த பாரத போரில் என் பக்கத்தில் ஒட்டிய பாவ வினைகளையும் கருமங்களையும் என் சரீரத்தை விட்டு என் ஆன்மாவை விட்டு நான் தீர்ப்பதற்காக என்னுடைய ஆத்மாவை ஆகாய வீதி என்னும் பிரபஞ்ச பிரபாகர சக்தியிலே நான் அனுப்பி அதில் என் பாவங்களையும் கர்மங்களையும் கழுவிவிட்டு சுத்த பிரமமாக என் ஆத்மாவை என் சரீரத்தில் இறக்கிக் கொண்டேன். இனி போர் வாஞ்சை இல்லாமல் புனித நிலையை அடைந்தேன் நாரதா என்று கூறினார். இதுதான் அவருடைய கடைசி காலத்துல கிருஷ்ணர் செய்து கொண்டு முக்தி நிலையை அடைவதற்காக தன் ஆன்மாவை சுத்திகரிக்கப்பட்டு கொண்டார். இப்பொழுது நடந்த அந்த ஏக்கத்தின் நிலை இந்த பெயர் தான் கிரியா யோக சக்தி. தன்னுடைய உடலுக்கு இருக்கக்கூடிய ஆத்மாவை புலன்கள்ல இருந்து பிரித்து சகசிராரத்தின் வாயிலாக அந்த சக்தியை மேலே எழுப்பி ஆகாய வீதியிலே பரப்பி இருக்கின்ற பாவங்களையும் கர்மங்களையும் அங்கே விட்டுவிட்டு சுத்த ஆன்மாவாக மீண்டும் தன்னுடைய சரீரத்துக்குள் சேர்த்து கொண்டிருந்த மாபெரும் யோக வித்தையின் பெயர்தான் கிரியாசக்தி என் பெயர். இந்த நிலையை எல்லாரும் அடைய முடியுமா அப்படின்னு முடியும், முடியும். தவம் இருக்கணும், மனதை ஆத்மாவின்பால் செலுத்த தெரியணும், புலன்களை விட்டு ஆன்மாவை பிரிக்க தெரியணும், அந்த ஆத்மாவை தன் இஷ்டப்படி இயக்க தெரியணும். இங்கிருந்து எவ்வளவு தூரம் வேணாலும் ஆண்டனா ஏற்றின மாதிரி டிவிக்கு ஆண்டனா வந்து ஆகாயத்துல இருக்கும், ஆகாயத்துல வந்து டெலிவிஷனை புறம் எடுத்து திரைப்படமாக நமக்கு காட்டுறத மாதிரி நம்முடைய ஆத்ம சக்தியை சரீரத்தை விட்டு எழுப்பி வெளியே கொண்டு வந்து ஆகாய வீதியில் பிரபஞ்சத்தில் பரப்பி பிரபஞ்சத்திலிருந்து புதிய சக்திகளை பெற்று மீண்டும் தன்னுடைய சரீரத்துக்குள்ளே இறக்கி ஆக்கமும் அதை மாற்றமும் தெரிந்த யோக நிலைகளுக்கு பெயர்தான் கிரியாசக்தி யோகம் என்பது பெயர். ஆனா இந்த யோக நிலைகளை பற்றி விதவிதமான புத்தகங்கள் வந்தும் இந்த பரம ரகசியத்தை யாருமே கற்பித்ததாக நான் படித்த புத்தகங்கள்ல இல்லை. இது அவதாரத்தின் வாயிலாக கிடைத்த உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை பெறுவதற்கும் கூட நமக்கு முதலில் அடிப்படையாக இருக்கும் காரணம் என்னவென்றால், ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசையாக எண்ணினால் தான் நூறே தவிர எடுத்தவுடனே நூறு என்பது இல்லை. அதை போல அடிப்படை என்பது ஒன்று என்றால் அது எதுவென்றால் நம்முடைய மனம். நம்முடைய மனம் முதல்ல பக்தியிலே லயிக்கணும், ஞானத்தில் லயிக்க வேண்டும், ஆத்மாவில் லயிக்க வேண்டும். இந்த மனதை அப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம் என்றால் ஆன்மாவை இயக்கலாம், உணர்வுகளை மாற்றலாம், வாசியை இயக்கலாம். இப்படி அத்தனை சக்தியும் பெற்ற முடியும். இதுக்கு நீங்க நினைக்கிற குண்டலினி சக்தி, சக்கராயுத சக்தி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வகையான பயிற்சி. இவைகள் இல்லாமலே அதை பெற முடியும் என்ற ரகசியத்தை ஒரு ஞானிதான் அடைய முடியும். சராசரியாக படித்த அறிவாளியால கண்டிப்பாக முடியவே முடியாது. அடைந்தவனால் அதை கற்பிக்க முடியும், அடைந்தவனால் அதை இயக்க முடியும், அடைந்தவனால் ஒருவருக்கு அதை கொடுக்கவும் முடியும். ஆனால் அது கல்வியினால் பெற மட்டும் இயலாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த செய்திகளை கல்வியின் மூலமாக படித்துக் கொள்ளலாம், ஆனந்தம் அடைந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். அடைய முடியுமா என்று கேட்டால் அது நடக்கக்கூடிய காரியமே இல்லை. ஆகையினால் மனதுதான் எல்லாத்துக்கும் காரணம். மனமது செம்மையாகிவிட்டால் மந்திரம் செவிக்க வேண்டாம் என்று சொல்வதைப் போல இந்த மனம் ஒரு வகையான விஷயத்தில் லயத்தில் ஒருமித்து இருக்க கண்டுவிட்டோம் என்றால் இயலாதது ஒன்றுமில்லை, பெறாதது ஒன்றுமில்லை, வெல்லாதது ஒன்றுமில்லை. பெற்றதெல்லாம் ஞானம், ஜெயித்ததெல்லாம் வெற்றி, நினைத்ததெல்லாம் நடக்கும் என்பதுதான் சக்தி. அந்த சக்தியை நாம பெற்றுதான் அந்த வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு முன்னால உட்கார்ந்து உங்கள் அனைவருக்கும் வாக்கும் வளமும் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால எல்லார் மனமும் பகவானை விரும்ப வேண்டும். எல்லோர் மனதிலும் இறைவன் இருக்கிறார். எல்லோர் உணர்விலும் கடவுள் என்னும் ஒரு சக்தி மயங்கி இருக்கிறது. எல்லோருடைய இதய துடிப்புக்கும் காரணமாக இருப்பது இறைவனின் மகத்துவமாகும். எல்லோர் உணர்வில் ஓடிக்கொண்டிருப்பது இறைவனின் மறை ஆற்றலாகும். அந்த ஆற்றலை சுத்திகரித்து மனதை செம்மையாக்கி விட்டால் மாசில்லாத மனம்தான் ஈசனின் கோயிலாகும் என்பதை சொல்லி வாழ்த்தி அருள்வாக்கு தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.